ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Thavasi Herbals நம்ம இன்றைக்கி ஒரு juice recipe வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே சங்குப்பூ டீ போடுறது எப்படின்னு போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. சங்குப்பூ வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, பட் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அட்ராக்டிவான ரெசிபி பார்க்க போகிறோம். சங்குப்பூவை வச்சு ஜூஸ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு ரொம்ப கம்மியான நேரம் தான் ஆகும். பட் இதில் நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஜூஸ் போடுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 400 ml தண்ணியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு சங்குப்பூவை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு பூவில் உள்ள சாறு வந்து தண்ணியில் இறங்கணும். அது வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். மற்ற மலர்களெல்லாம் வாடை இருக்கும், ஆனால் சங்குப்பூவை பொறுத்தளவு எந்த தனிப்பட்ட மணம் வந்து எதுவுமே கிடையாது. கலர் வந்து நீங்கள் போட்டு கொஞ்ச நேரத்தில் லேசாக இறங்க ஆரம்பிச்சிரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பூவோட கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து சங்குப்பூவை வந்து தண்ணியில் தான் போட்டு கொதிக்க வைக்கணும். இது வந்து ப்ளூ டீன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை ப்ளூ டீன்னு சொல்லுவாங்க. சுகர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்றவங்க வந்து டெய்லி இந்த மாதிரி போட்டு இதே ஸ்டேஜில் அப்படியே கொஞ்சம் சூடான மிதமான சூட்டில் டெய்லி குடிச்சிட்டே வந்தாங்கன்னா சுகர் குறையவே மாட்டேது அப்படின்ற பிரச்சனை போய் சுகர் கட்டுக்குள்ளே வந்துடும். ப்ரெஷரும் நல்லா குறைஞ்சிரும். சங்குப்பூ வந்து நம்ம ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு நிறைய மருத்துவ பலன்கள் இதிலேருந்து கிடைக்கும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அநேக பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சங்குப்பூக்கு இருக்குது. சங்குப்பூ வந்து நம்ம ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வர்றப்ப வந்து என்னாகும்னா நம்ம உச்சந்தலையில் பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க டெய்லி இந்த சாப்பாட்டில் ஏதாவது ஒரு ஃபார்மில் சேர்த்துக்கிட்டே வாங்க. இது வந்து நம்ம உச்சந்தலையில் பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறப்ப வந்து ஹேர் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ணும். ரெண்டாவது, ரெகுலராக குடிச்சிட்டே வரப்போ வந்து கண் பார்வை கோளாறு உள்ளவங்களுக்கு இது கண் பார்வை கோளாறுகளை சரி பண்ணும் சக்தி வந்து இந்த சங்குப்பூக்கு இருக்குது. சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வரப்போ என்ன ஆகும்னா நம்ம உடம்புல தங்கியிருக்க நாள்பட்ட கழிவுகளை வந்து வெளியேற்ற ஆற்றல் வந்து இந்த சங்குப்பூக்கு இருக்குது. இயற்கையான முறையில் நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் அசுத்தங்கள் வெளியேறப்ப நம்ம தோல் வந்து ஒரு மினுமினுப்பு ஒரு பளபளப்பு கிடைக்கும் ஆற்றல் வந்து இந்த சங்குப்பூ வந்து நமக்கு கொடுக்கும். ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா எந்த கெமிக்கலுமே இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப அழகாக பராமரிக்கிறதுக்கு வந்து இது நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். சங்குப்பூவோட பெனிஃபிட்ஸை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப அற்புத பலன்களை கொண்டது இந்த சங்குப்பூ. நம்ம சேனலில் இனிமேல் வந்து சங்குப்பூவில் வந்து நிறைய ரெசிபிஸ் போடுவோம்.
நீங்களும் அதை பார்க்கலாம். சங்குப்பூ வச்சு புட்டு செய்யலாம், சங்குப்பூவில் இடியாப்பம் செய்யலாம். ப்ளூ ரைஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். அது வந்து இந்த சங்குப்பூவில் செய்கிறது தான் ப்ளூ ரைஸ். ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பூவில் உள்ள கலர்ஸ் வந்து இதில் இறங்கிருச்சு. நான் இதை ஜூஸாக மாற்றுறனால இதை வந்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். ஐஸ் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கரலாம். இப்போ இதில் ஒரு லெமன் புழிஞ்சுக்கிறேன். லெமன் புளியவுமே இங்கு ப்ளூவில் இருக்கிற இந்த தண்ணி வந்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே வாடாமல்லி கலரில் மாறிடும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். சின்ன பிள்ளைகள்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த பூச்சிக்கடியெல்லாம் இருக்குன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சங்குப்பூவை ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அந்த கலருக்கே ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, சங்குப்பூ வந்து என்ன பண்ணணும்னா இயற்கையாகவே நம்ம குடலை வந்து சுத்தம் பண்ணும் ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வயிற்றுல புழு பூச்சி ஏதாவது இருந்தாலும் அதை வந்து சுத்தம் பண்ணிடும். அப்போ வந்து நமக்கு இயற்கையான முறையில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்கை கொடுத்தோன்ற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். இதில் எந்த கலரும் ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்கல. இது வந்து நேச்சுரல் கலர், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு சுவைக்கு வந்து நான் இன்றைக்கி இதில் வந்து நன்னாரி சர்பத் சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க பிரியத்துக்கு தகுந்த மாதிரி தேன் சேர்க்கணுமாலும் சேர்க்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்க்கணுமாலும் சேர்க்கலாம், சீனி சேர்க்கணுமாலும் சேர்க்கலாம், பனங்கல்கண்டு சேர்க்கணுமாலும் சேர்க்கலாம். அதை அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து மாறுபட்டுக்கலாம். அளவுமே வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்களை கிடைக்கிறதுக்கு தவசி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.